நல்ல கண்ண முடி, நல்லா முடிக்கா, என்னையும் நினச்சிக்கா பார்ப்போம். சின்ன சின்ன மூக்குத்தியா சிகப்பு கல்லு மூக்குத்தியா கன்னி பொண்ணே ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமுட்டுற மூக்குத்தியா கண்ணை சிமுட்டுற மூக்குத்தியா. பாதை தெரியுது பாருங்கிற ஒரு படத்தில் உள்ள பாட்டு இது. ஒரு நேரத்தில் உன் மனம் கொஞ்சம் பின்னால் போச்சு, என்னடா அதுலேருந்து தப்பிச்சு உன்னை மீட்டி கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
சரி. சரி.
அதனால் இப்போ உனக்கு நிலையான ஒரு வாழ்க்கையை நான் தரணும்.
ஆமாம் சார்.
அதுக்குரிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்தாச்சுன்னு பார்த்தேன். நல்ல பாதை தான் தெரியுது.
சரி சரி.
சரியா? என்னடா ஆடி அமாவாசை வரை நீ பொறுத்துக்கிட்டனா அதுக்கு முன்னாலேயே நல்ல ஒரு வரனை கொண்டு வந்து வச்சு திருமணத்தை பேச ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க சார். சரி. சரி. சரி சார்.
கால் வந்துட்டுவான். கூடிய பொண்டாட்டிக்கு ஒரு காது கொஞ்சம் ரிப்பேராக இருக்கும்.
சரி.
அதை எதுவும் நீ தப்பாக நினைப்பியா?
சரி சார்.
நீ ஏசுனாலும் அவளுக்கு தெரியாதுலடா.
சரி. வேணாம்.
அப்போ வரும்போது நல்லா தான் வருவா, வந்த பிறகு ஒரு காது ரிப்பேர் ஆகும்.
சரி. சரி.
நீ என்ன செஞ்சிருவ? என்னத்தில் கிழிச்சிருவ?
ஆமாம்.
மருத்துவம் பார்ப்ப.
சரி.
நான் சொல்லுறது அடையாளம் என்ன?
சரி.
இந்த பிறவியில் உனக்கு வரக்கூடிய மனைவிக்கு ஒரு காது ரிப்பேர், முழுசாக பாதிக்காது.
சரி. சரி.
ஆனால் நல்ல மனம், சிறந்த ஒழுக்கம், உயர்ந்த பண்பு, நல்ல படிப்பு, கல்வி, ஊக்கம், உழைப்பு அனைத்தும் உடைய உத்தமமான மனைவியாக இருப்பாள்.
சரி. சரி சார்.
இரண்டு பிள்ளைகள் பிறக்கும். ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை.
சரி. சரி.
ஆம்பளை பிள்ளைக்கு பேர் என் பேர், பொம்பளை பிள்ளைக்கு பேர் என் தங்கச்சி காளீஸ்வரி பேர்.
சரி. சரி சார்.
நல்லா இருப்போம்.
சரி சார். வீடு.